சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறையில் போலி நகைகளை அடகு வைத்து 50 லட்சம் ரூபாய் பண மோசடி செய்த வங்கி நகை மதிப்பீட்டாளர் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் உடல்நலக்குறைவால் உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில் சிறைத்துறையினர் உடலை ஒப்படைக்காமல் அலைக்கழிப்பதால் சாவில் சந்தேகம் உள்ளதாக கூறி உறவினர்கள் உடலை வாங்க மறுத்துள்ளனர். மயிலாடுதுறை கச்சேரி சாலையில் உள்ள வங்கி ஒன்றில் நகைக்கடனுக்காக பெறப்பட்ட நகைகள் போலியானவை என தணிக்கையின் போது கண்டறியப்பட்டது. அவ்வங்கியில் நகை மதிப்பீட்டாளராக பணிபுரிந்த ஜீவானந்தம் என்பவர் 15 வாடிக்கையாளர்கள் பெயரில் 21 நகை பைகளில் போலி நகைகளை அடகு வைத்து வாடிக்கையாளர் பெயரில் அடகு கடன் பெற்றதும் அந்த வகையில் 50 லட்சம் ரூபாய் பண மோசடி நடைபெற்றதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுகுறித்து வங்கி மேலாளர் தினேஷ் அளித்த புகாரின் பேரில் நடைபெற்ற விசாரணையில் வாடிக்கையாளர்கள் நகைக்கடன் கேட்டு வரும்போது அவர்களை ஏமாற்றி 2 ஆவணங்களில் கையொப்பம் பெற்று அவர்களின் வங்கிக் கணக்கை பயன்படுத்தி ஏமாற்றியதும் வங்கி ஊழியர்கள் நகை மதிப்பீட்டாளர்கள் கொடுத்த பியூரிட்டி சர்டிபிகேட் அடிப்படையில் நகைக்கடன் கொடுத்ததும் தெரியவந்தது. இதையடுத்து ஜீவானந்தத்தை விசாரித்ததில் வாடிக்கையாளர்களுக்கு தெரியாமல் அவர்களை ஏமாற்றி வங்கி ஆவணங்களில் கையொப்பம் பெற்றதை ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் ஜீவானந்தம் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து கடந்த 2ஆம் தேதி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் சிறையில் அடைக்கப்பட்ட ஜீவானந்தம் உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டதாக 8ஆம் தேதி உறவினர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டு 9ஆம் தேதி உடலை பெற்று செல்லுமாறு சிறைத்துறையினர் கூறியுள்ளனர். ஆனால் உடலை வழங்காமல் அலைக்கழித்ததாகவும் காவல் ஆய்வாளர் கையொப்பம் போடவில்லை, நாளை உடலை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று போலீசார் அலைக்கழித்ததால் ஜீவானந்தம் சாவில் மர்மம் உள்ளதாகவும் உரிய விசாரணை செய்யும்படி கூறி உடலை பெறாமல் மயிலாடுதுறைக்கு திரும்பியதாக செய்தியாளர்களிடம் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மயிலாடுதுறையிலேருந்து பேசுகிறேன். என் பேர் வந்து சிவராமன். எங்கள் அண்ணன் வந்து போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை மத்திய சிறைச்சாலையில் வந்து அடைக்கப்பட்டார். ஆனால் நான் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவரை போய் நான் மத்திய சிறைச்சாலையில் பார்த்தேன். நல்ல நலமுடன் தான் இருந்தார். என்கிட்ட நல்லா தான் பேசினார். ஆனால் அவருக்கு சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் உடல்நிலை சரியில்லைன்னு மத்திய சிறைச்சாலையிலேருந்து எனக்கு ஃபோன் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவர் இறந்துட்டாரு, காலையில் வந்து பாடியை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. வந்து எனக்கு அவங்க காவல்துறை மேலே மிகவும் சந்தேகத்துக்குரிய செயலாக எனக்கு வந்து.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான்.
சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.